துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கிறது சனி பகவான் 8ஆம் இடத்தை பார்க்குறது. கொஞ்சம் பொறுமை நிதானமாக இந்த வாரம் டீல் பண்ணுங்கள். யாருக்கும் கடன் கொடுக்குறதா யோசித்து செய்யுங்க. திரும்ப அந்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இது எல்லாமே இந்த வாரம் முக்கியம். இந்த வாரத்தில் மணி ரொட்டேஷன், கையில் பணம், தனம், பொருள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் உங்களுக்கு சுமாராக இருக்குது. ஒரு பக்கம் லாபம் இருந்தாலும் அந்த லாபம் கைக்கு வரதில் தடை இருக்குது. உங்களுடைய மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்லாமல் இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுடைய 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்கள். அது இல்லாமல் ரொம்ப பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னா சுமாராக தான் இருக்குது. ஆக இந்த வாரம் எதிர்பாராத பயணம் இருக்குது. பயணத்தால் நன்மை உண்டு. நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் நிறையா உருவாகும். நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கு ஆன வாய்ப்பு நிறைய இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி இருக்கார். அப்படி இருக்கிறது ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை, ஒரு கரியரில் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. பட் அதை அடையிறதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய விலை பெரிய லெவலில் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ஹெல்த் வைஸில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொன்னது தான், வருமானம் தடை ரெண்டுமே இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் வசதிகள் இருந்தால் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது பெரிய லெவலில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு குருவும் பார்க்குறாரு. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. குறிப்பாக மகாலட்சுமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.